Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி எசேக்கியேல் 18வது அதிகாரம் வசனம் 2, 19, 30. Ezekiel chapter 18 verse 2, 19, 30. இந்த அதிகாரம் முழுவதுமே கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு உண்டாகி கர்த்தர் தாமே வெளிப்படுத்துகிற விதமா இருக்கு. இந்த அதிகாரம் முழுவதுமே நம்ம தியானிக்கணும். ஏன்னா இதுல ஒரு பெரிய சிந்தனை உள்ளடங்கி இருக்கு. அதுல சாராம்சமா இந்த 3 வசனங்களை நம்ம குறிப்பா எடுத்து பார்ப்போம். அதுல முதலாவது இரண்டாவது வசனம், பிதாக்கள் திராட்சைக்காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்கிறது என்ன? இந்த வசனம் ஒரு உட்கருத்தோட இருக்கு. எல்லா பழமொழியிலுமே ஒரு இன்ஹெரண்ட் மீனிங் இருக்கும். இந்த பழமொழியோட மீனிங் என்ன? பிதாக்கள் செய்த பாவங்களும் அக்கிரமங்களும் அந்த பிள்ளைகளை வந்து சேரும், அதாவது அந்த பிள்ளைகள் மேல சுமரும் அப்படிங்கிறதுக்கான மீனிங்ல வருது. அத தேவன் வந்து என்ன கேக்குறாரு, இன்னும் நீங்க அதை ஏன் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. பல நேரங்களில் நாமளுமே என்ன நினைக்கிறோம், நம்முடைய பெத்தவங்களுடைய பாவம் நம்ம மேல வந்து சுமருது, அதனால நம்ம இதெல்லாம் அனுபவிக்கிறோம், நாமளும் பாவிகளா இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க ஆண்டவர் அதுக்கு ஒரு விளக்கத்தையும் அதுக்கு ஒரு விதிவிலக்கையும் கொடுக்கிறாரு. அதுல முக்கியமா நம்ம நான்காவது வசனத்துல இருந்து பார்த்தோம்னா, நான்காவது வசனத்துல தெளிவா தேவன் ஒண்ணு சொல்றாரு. எல்லா ஆத்துமாக்களுடையுமே யாருடையது? கர்த்தருடையது. அதுல தகப்பனுடைய ஆத்துமா, பிள்ளைனோட ஆத்துமா அப்படின்னு தனித்தனியா இல்ல, எந்த ஆத்துமா பாவம் செய்யறதோ அதுதான் சாகும் அப்படின்னு இன்னும் மேலும் விரிவா பின்வருகிற வசனங்கள்ல தெளிவுபடுத்தி சொல்றாரு நமக்கு. அதுல நீதியின்படி வாழ்ந்து அந்த நீதி எல்லாத்தையும் கை கொள்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாவம் வராது. அப்படி அந்த நீதிகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு 6 முதல் 8வது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது நான் ரெஃபரன்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். அதுல முக்கியமா 9வது வசனத்துல சொல்றாரு, இந்த மாதிரி இந்த கட்டளையின் படியெல்லாம் நடந்து இந்த நியாயங்களெல்லாம் கை கொண்டு உண்மையா ஒருத்தர் இருக்கிறான்னா அவன் தான் நீதிமான், அந்த நீதிமான் பிழைக்கவே பிழைப்பான்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த நீதிமானுக்கு ஒருத்தன் வந்து பிள்ளையா பிறந்து அவன் வந்து சரியா இல்லாம ஒரு கள்ளனா இருந்து இந்த நியாயங்கள் எல்லாம் கர்த்தர் என்னெல்லாம் நியாயங்கள்னு சொன்னார்காரோ அந்த 6ல இருந்து 8வது வசனங்கள்ல அதற்கு நேர்மாறா நடந்து தப்பா இருந்தான்னா அவனுடைய ஆத்துமா வந்து பிழைக்காது, அவனுடைய இரத்தப்பழி அவன் மேலதான் இருக்கும். ஆனா அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளை வந்து இந்த நீதியெல்லாம் கைப்பற்றி வாழ்ந்தா அவன் மேல அந்த பிதாவுடைய அக்கிரமும் பாவமும் சுமராது அப்படிங்கிறது தான் 19வது வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது. இது எப்படி குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமக்கிறது இல்லையா என்று நீங்கள் கேட்டால், குமாரன் நியாயத்தையும் நீதியும் செய்து என் கட்டளைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்ததினால் அவன் பிழைக்கவே பிழைப்பான். அப்போ ஒரு பிதா வந்து நியாயமானவனா இருந்து அந்த பையன் நியாயம் இல்லாம இருந்தா அந்த பையன் மேலதான் அந்த இரத்தப்பழி சுமரும். ஆனா அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அந்த குமாரன் எல்லாத்தையும் நியாயமா, அதாவது வந்து எல்லா இந்த நீதிகளையும் கற்பனையும் சரியா செய்கிறவனா இருந்தா அவன் மேல எந்த ஒரு குற்றம் தன்னுடைய பிதானுடைய குற்றம் வந்து சேராது. அப்போ அந்தந்த ஆத்மா எப்படி இருக்கோ அதன்படிதான் அது நியாயம் தீர்க்கப்படுங்கிறது நம்மளுக்கு இங்க தெளிவா புரியுது இல்லையா? எந்த பிதாவுடைய பாவமும் அந்த பையனும் அந்த குழந்தை மேல வந்து சேராதுங்கிறது இங்க தெளிவுபடுத்துது. இதை தான் வந்து 30வது வசனம் இன்னும் நம்மளுக்கு விளக்கி கூறுது. ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதலையும் விட்டு திரும்புங்கள், அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை. எவ்வளவு தெளிவுபடுத்திருக்காருங்க. அப்போ அந்தந்த ஆத்மா செய்யற ஒரு செய்கைக்கு தக்கதாதான் அதுக்கு வந்து நியாயம் தீர்க்கப்படும். அது நீதியா இருந்தா அது நீதிக்கு பிழைத்திருக்கும், அது பாவம் செய்திருந்தா அந்த ஆத்மா சாகும். அப்போ இது வந்து பிதாவுடைய ஆத்மா பிள்ளைகள் மேலேயோ இல்ல பிள்ளைகள் செய்த பாவம் பிதாக்கள் கிட்ட விசாரிக்கப்படுதோ அந்த மாதிரி இல்ல, அந்தந்த ஆத்மா செய்கைக்கு தக்கதாதான் நியாயம் தீர்க்கப்படும். அதனால தேவன் வந்து தெளிவா சொல்றாரு, அதனால மனம் திரும்புங்க, உங்க அக்கிரமங்கள் எல்லாம் விட்டு நீங்க திரும்புங்க அப்படின்னு தேவன் அழைக்கிறாரு. இந்த மனம் திரும்புங்கன்ற வார்த்தையை கேட்கும் போதே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? யோவான் ஸ்நானனும் இயேசு கிறிஸ்துவும் புதிய ஏற்பாடுல சொல்றதா நம்மளுக்கு மெயினா மைண்ட்ல இருக்கும். அப்போ மாத்திரம் இல்ல, தேவன் வந்து பழைய ஏற்பாட்டிலிருந்து முற்காலத்திலிருந்தே தெளிவா சொல்லிட்டு இருக்காரு, மனம் திரும்புங்க, உங்க அக்கிரமங்கள் எல்லாம் விட்டு திரும்பி வாங்க அப்படின்னு தன்னுடைய பிள்ளைகளை நோக்கி கூப்பிட்டு இருக்காரு. அப்படி மனம் திரும்புவதன் மூலமா தான் நீங்க உங்களுடைய ஆத்மாவை பிழைக்க வைக்க முடியுங்கிறத வந்து நம்மளுக்கு தெளிவுபடுத்துறாரு. அப்போ நம்மளுக்கு ஏன் இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கறத வந்து நம்ம கேட்டோம்னா, இயேசு கிறிஸ்து நமக்கு ஏன் கொடுக்கப்பட்டிருக்காருன்னா, இங்க கொடுத்திருக்க அந்த நீதி, அந்த நீதியை நம்ம சுயமா பின்பற்ற முடியாம பலவீனர்களா நிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து துணிகரமான பாவங்களை சேர்க்க இருக்கிற பலன் நம்ம பரிசுத்தமா வாழ்றதுக்கு வந்து நம்ம பலம் இல்லாம நின்றுட்டு இருக்கோம். ரோமர்ல அது கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். என்னன்னா, நம்ம வந்து பாவம் செய்யறதுக்கு வந்து நம்முடைய ஆத்மா வந்து எவ்வளவு தூரம் வந்து வெகு, அதாவது பலன் கொண்டு இருக்கோ அந்தபடியா நம்மளால வந்து நீதிக்கு பிழைத்திருக்க முடியல. அதனால தேவ நீதி நமக்குள்ளார இருக்கணுங்கிறதுக்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்காரு. இயேசு கிறிஸ்துவின் மூலமா நாம அவர் வந்து எப்படி வந்து பாவங்களுக்கு மரித்து உயிர்த்தெழுந்தாரோ அது மாதிரி நம்மளுடைய பழைய பாவங்களுக்கெல்லாம் நம்ம மரித்து உயிர்த்தெழுகிறோம். அதை நம்ம விசுவாசிக்கிறோம். கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்னு கொடுத்திருக்கு இல்லையா? ஏன்னா நமது விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்னு சொல்லி புதிய ஏற்பாடு காலத்துல அநேக தரம் நம்ம படிக்கிறோம். அதுவும் பழைய ஏற்பாடுலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி நாம விசுவாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்திற்காக மரித்திருக்காரு. அவரை நம்ம விசுவாசிக்கிறது மூலமா நாம இந்த நீதியெல்லாம் நம்ம வந்து கைப்பற்றுறதுக்கு நமக்கு அவர் பலன் தராரு. ஏன்னா நம்மள அவர் வந்து சிலுவையில ஒரு பரிவர்த்தனை செஞ்சு ஆல்ரெடி நம்மள நீதிமானா மாத்திட்டாரு. மாத்துறதோடு அல்லாம நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்காரு. அந்த பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலின் மூலமா நாம பரிசுத்தத்திற்கு பலம் கொண்டவர்களா இருக்கோம். பாவத்திற்கு எப்படி நம்ம வந்து முன்னாடி பலமோடு இருந்தோமோ, இப்போ தேவ நீதியின் மூலமா நம்ம பரிசுத்தத்திற்கு பிழைத்திருக்கும்படியா அந்த பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மளை வந்து சத்திய வசனத்தை நம்மளுக்கு போதிச்சு சகல சத்தியத்திற்குள்ளே நம்மளை நடத்துறாரு. அதனாலதான் நம்மளுக்கு வேதம் தெளிவா சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஏன்னா இந்த வேத வார்த்தைகள் தான் அந்த சத்தியம். இந்த சத்தியம் வந்து உங்களை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலையாக்கும். அப்போ நீங்க நீதிக்கு பிழைத்தவர்களா இருப்பீங்க. அதனாலதான் மனம் திரும்புங்கள்னு சொல்லிட்டு அங்கேயும் நம்மளை வந்து தெளிவா நம்மளை வந்து ஆண்டவர் திருப்பி திருப்பி அவருடைய பிள்ளைகளா நம்மளை கூப்பிட்டு இருக்காரு. எவ்வளவு மன உருக்கமும் இரக்கமும் உள்ள தேவன்னு சொல்லப்பட்டிருக்கா, நம்மளுக்கு வேதத்துல சொல்லப்பட்டபடி அவர் இருக்காரு இல்லையா? அந்தபடியான தேவன். அதனால்தான் வந்து தாவீதும் தன் துணிகரமா ஒரு பாவம் செஞ்சிருக்கிறத வந்து நாத்தான் வேல் உணர்த்ததுக்கு அப்புறமா சங்கீதம் 51 வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்டு தன்னுடைய நொறுங்குண்ட ஆவிய பலியா வந்து தேவனுக்கு செலுத்தி கேட்கிறாரு. நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனி செலுத்தத்தக்க வேற ஒரு பலியும் இல்லை, என்னுடைய நொறுங்குண்ட இந்த ஆவியே நான் உங்களுக்கு பலியா செலுத்துறேன் அப்படின்னு. அப்போ என்ன சொல்ல வராரு? நான் உங்களுடைய கற்பனைகளை கை கொள்ளாம துணிகரமா பாவம் செஞ்சுட்டேன், இனி நான் உங்களுடைய வார்த்தைகளுக்கு என்னை ஒப்பு கொடுத்து நான் சரியா இருக்கேன்னு கேட்கிறாரு. அப்படி நாமளும் மனம் திரும்புறவர்களா இருக்கும்போது இனி நாம நம்முடைய பெத்தவங்களுடைய பாவமோ இல்லை நம்முடைய பழைய பாவமோ நம்மளை வந்து ஆட்கொள்ளும் அப்படிங்கிற சிந்தனையை விட்டுட்டு நாம தேவனுடைய வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி வாழும்போது நம்முடைய ஆத்மா பிழைக்கும், யாருடைய பாவமும் நம்மளை வந்து சேராது அப்படிங்கிற தெளிவை நாம பெற்றுக்கொள்றோம். இந்த சிந்தனை தந்த தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்தினோம் ராஜா. அப்பா, இந்த உன்னதமான சிந்தனை நீங்க எங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காய் நன்றி தகப்பனே. அப்பா, சத்திய வார்த்தைகளுக்கு நாங்க எங்களை ஒப்பு கொடுத்து நீதியின்படி வாழ்ந்தா எங்களுடைய ஆத்மா பிழைக்கும். எங்களுடைய பிதாக்களின் பாவமோ இல்ல முற்பிதாக்களின் பாவமோ எங்களை வந்து சேராது. நாங்க எங்களுடைய நியாயங்களின் மூலமா எங்களுடைய ஆத்மாவை பிழைக்க வைக்க முடியுங்கிறத எங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்துறதுக்காய் நன்றி தகப்பனே. அதற்காய் நீங்க கிருபையா எங்களுக்கு பரிசுத்த ஆவியான பலனையும் கொடுத்து எங்களை நடத்துவதற்காய் நன்றி தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.